இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தங்களை தியானிப்போம். ஒரு சில வார்த்தைகளை மாத்திரம் யோசேப்பினுடைய ஜீவியத்திலிருந்து ஒரே அதிகாரத்தில் நான் கண்ட சில வார்த்தைகள். ஒரு மனிதனோட கர்த்தர் துணையாக இருக்கும்போது, ஒரு மனிதனோட கர்த்தர் கூட இருக்கும்போது அவன் எப்படியெல்லாம் இருக்கிறான், அவனுக்கு எப்படிப்பட்ட நன்மைகளெல்லாம் கர்த்தர் கொடுக்கிறார். ஒரே அதிகாரம், உங்களுக்கு எல்லாம் தெரிந்த வேத பகுதி தான். ஆனால் எனக்கு ஆண்டவர் இன்னைக்கு அதை கண்களில் எனக்கு காண்பித்து கொடுத்தார். எத்தனையோ முறை நம்ம வாசித்தாலும் சில நேரம் திடீர்னு ஒரு வசனம் நமக்கு தெளிவாகும். அதில் ஒரு வசனத்தில் ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். ஆவியானவர் அதை போதிக்க சிம்பிளாக இருந்தாலும் நமக்கு அது அந்த நேரத்துக்கு ஏற்ற சமயத்தில் சொல்லுகிற வார்த்தை வெள்ளித்தட்டில் வைக்கப்பட்ட பொற்பழத்துக்கு சமம் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையாக இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஆதியாகமம் 49 அதனுடைய 25 நமக்கு இந்த வருஷத்தினுடைய வாக்குத்தத்தம். கர்த்தர் அவர் உனக்கு துணையாக இருப்பார். வானத்தின் ஆசீர்வாதம், பூமியின் ஆழங்களின் ஆசீர்வாதம், ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் அடுத்த ஆசீர்வாதம், அவர் உன்னை ஆசீர்வதிப்பார் என்று யாக்கோபு ஒரு யோசேப்பை பார்த்து ஆசீர்வதிக்கிற வேத வசனம் தான் இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு கொடுத்தா. கடந்த ஞாயிற்றுக்கிழமையில் உசியா ராஜாவோடு கர்த்தர் துணை நின்றது, ஆசா ராஜாவோடு கர்த்தர் துணை நின்றது, எசேக்கியாவோடு கர்த்தர் துணை நின்றது என்று சொல்லி அவர்களோடு கர்த்தர் துணை நின்றதெல்லாம் எகிப்துக்கு விரோதமாய் கர்த்தர் இஸ்ரவேலுக்கு துணை நின்று யுத்தம் பண்ணின எல்லா ஆசீர்வாதங்களையும் நம்ம தியானிக்க ஆண்டவர் உதவி செய்தா. கர்த்தரை நோக்கி கூப்பிடணும், அதிகமாக கூப்பிடணும், கர்த்தரை தேடணும், செம்மையா வழிகள் நமக்கு இருக்கணும், உபவாசிக்கணும் என்று பல காரியங்களை தேவ சமூகத்தில் தியானிக்க ஆவியானவர் நமக்கு உதவி செய்தார். கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பார். இந்த வருஷம் முழுவதும் நமக்கு போகிற இடங்கள், வருகிற இடங்கள் எல்லாவற்றிலும் தேவன் நமக்கு துணையாக இருப்பார். ஆமென். ஆமாம், பக்கத்தில் பார்த்து சொல்லுங்கள், கர்த்தர் உங்கள் கூடயே இருப்பார், உங்கள் கூடயே துணையாக இருப்பார். அல்லேலூயா. அவர் இருக்கிறது தான் நமக்கு பலன், அவர் இருக்கிறது தான் நமக்கு ஆசீர்வாதம். 39ஆம் அதிகாரத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். 39. இதில் தான் 2ஆம் வசனத்திலிருந்து 6ஆம் வசனம் வரைக்கும் இந்த அதிகாரத்துக்குள்ளே தான், இந்த வசனத்துக்குள்ள ஒரு சில வார்த்தைகளை நான் உங்களோடு சொல்ல விரும்புகிறேன். வசனங்களை சொல்கிறேன், அதே போல் நமக்கு அதை வச்சு ஜெபிக்கவும் போகிறேன். கர்த்தர் இந்த மாதத்துக்குள்ளே அதுக்கு கர்த்தர் கிரியை செய்வாராக. 39 2லிருந்து 6 வசனம், அதை முழுசும் நம்ம வாசிக்காம ஒவ்வொரு வார்த்தையாக நான் உங்களுக்கு சொல்லி அதை அப்படியே ஜெபிக்க நான் விரும்புகிறேன். 2ஆம் வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் யோசேப்போடே கூட இருந்தா, கர்த்தர் யோசேப்போடே துணையா இருந்தா, அவன் காரிய சித்தி உள்ளவனானான். ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் ஒரு மனுஷன் கூட துணையா இருந்தா காரிய சித்தி உள்ளவனா இருப்பான். அல்லேலூயா சொல்லுங்க. ஆமா, ஒரு மனுஷனுடைய ஜீவியத்துல கர்த்தர் நமக்கு கூட துணையா இருக்குமானால் காரிய சித்தி. ஆமா, சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் தான் வரும் என்று போடப்பட்டிருக்கு. சீட்டு மடியில போட்டாலும் காரியத்தை சித்திக்க பண்றவர் யாரு தான்? ஆண்டவர் தான். ஆனா இங்க ஒரு மனுஷனை குறித்தே போடப்பட்டிருக்கு, அவனோட கர்த்தர் துணையா இருந்தபோது அவன் காரிய சித்தி உள்ளவனானான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, எந்த காரியத்தையும் இன்டெலிஜென்ட்டா செய்து முடிக்கக்கூடிய கிருபைகளை கர்த்தர் அவனுக்கு கொடுத்திருந்தார் என்று அர்த்தம். எந்த விஷயத்திலும், பிஸ்னஸாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், அது வேலையாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், எல்லா காரியத்திலையும் இன்டெலிஜென்ட்டாக ஹேண்டில் பண்ணுறதுக்குன்னு ஒன்று இருக்குது தெரியுமா? நம்ம லைஃப்பில் எதை எடுத்தாலும் கரெக்டாக செஞ்சு முடிச்சிட்றான்ப்பா, இதில் தோல்வியே இல்லைன்னு ஒன்று சொல்லுவோம்ல, எல்லாத்துலேயும் ஜெயம், எல்லாத்துலேயும் ஜெயம். கர்த்தர் யோசேப்போட கூட இருந்ததுனால அவன் எதெல்லாம் செய்தானோ கர்த்தர் அவனுக்கு ஜெயம் கிடைக்கும்படி தேவன் உதவி செய்தார். அவன் செய்த எல்லாவற்றிலும் ஜெயம் உண்டாயிருந்தது. அவன் இருந்தது போத்திபாருடைய வீட்டில் விசாரணை கர்த்தனா இருந்தான். வீட்டுக்கு முழுசா வந்து அதிகாரி. அவன் செஞ்ச எல்லா காரியத்திலையும் கர்த்தர் அவனுக்கு ஜெயம் கொடுத்தார் என்று போடப்பட்டிருக்கிறது. இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு துணையா இருப்பாரானா, ஆண்டவர் துணையா இருப்பார்னா, உங்க காரியத்துல கர்த்தர் இந்த வருஷம் ஒரு ஜெயம் கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அல்லேலூயா. இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு துணையா இருந்தா எல்லா காரியத்திலும் கர்த்தர் நமக்கு ஜெயம் கொடுக்கிறவராயிருப்பார். அல்லேலூயா சொல்லுங்க. எல்லாவற்றிலும் முதல்ல ஜெயம், காரிய சித்தி உள்ளவன் ஆனா. ரெண்டாவது ஒன்றுன்னா சொல்லிட்டு மொத்தமாக அப்புறம் காரியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். ரெண்டாவது பாருங்க, மூணாவது வசனம், கர்த்தர் யோசேப்போட கூட இருக்கிறார் என்றும் அவன் செய்கிற யாவையும் கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார் என்றும் அவன் எஜமான் கண்டான் என்று போடப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. இப்ப உலகத்துல நம்ம என்னதான் பிரயாசப்பட்டு என்னதான் செயல்பட்டாலும் சில ஆட்கள் நெகட்டிவாகவே தான் பேசுவாங்க. எதாவது நடந்தாலுமே சார் அப்படின்னு ஒரு இது இருக்காது. ஆனால் இந்த வருஷம் கர்த்தர் நம்ம கூட துணையாக இருக்கிறதை கண்டு மற்ற எல்லாரையும் நம்ம செய்கிறதெல்லாம் அவன் செஞ்சா நடக்குங்க, இந்த சிஸ்டர் செஞ்சா வாய்க்குங்க அப்படின்னு நம்மளை குறித்த சாட்சியை சொல்லுகிற வருஷமா இந்த வருஷம் இருக்கும். நீங்க எதை எடுத்தாலும் கர்த்தர் ஜெயம் கொடுப்பார். கர்த்தர் அதை வாய்க்க பண்றதுன்னா என்னது? நீங்க செய்கிற காரியத்துல மனுஷர் உங்கள் மேல நம்பிக்கை வைக்கிற வருஷமா இருக்கும். சில நேரம் நம்மளை நம்பவே மாட்டாங்க சில ஆட்கள், என்ன செஞ்சாலும். இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு துணையா இருக்கும்போது கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அல்லேலூயா. மூணாவது பாருங்களேன், யோசேப்பினிடத்துல தயவு வைத்து அவனை தனக்கு ஊழியக்காரனாகவும் அவன் தன் வீட்டுக்கு விசாரணை காரணமாக்கி தனக்கு உண்டான யாவற்றையும் சொல்லுங்க ஒப்புவித்தான். கர்த்தர் நம்ம கூட இருந்தா எல்லாவற்றையும் ஒப்புவிக்கிற அளவிற்கு, எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டியும் நம்ம கையில் கிடைக்கிற அளவுக்கு கர்த்தர் இந்த வருஷம் நம்மளை ஆசீர்வதிப்பார். ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டியை கர்த்தர் நமக்கு தருவா. உங்களுக்கு பெரிய பொறுப்புகளை கர்த்தர் உங்க கையில கொடுப்பா. பெரிய பெரிய வேலைகளை கர்த்தர் உங்க கையில தரப்போகிறா. பெரிய பெரிய காரியங்கள் உங்க கையில ஒப்புவிக்கப்பட போகிற வருஷமா இருக்கும் கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கும் போது. அல்லேலூயா சொல்லுங்க. ஒப்புவிப்பார், காரியம் உங்களுக்கு ஒப்புவிக்கப்படும். மூன்றாவது. நான்காவது பாருங்களேன், அடுத்தது, அவனை தன் வீட்டுக்கும் தனக்கு உண்டான எல்லாவற்றிற்கும் விசாரணைக்காரனாக்கின முதற்கொண்டு கர்த்தர் யோசேப்பின் நிமித்தம் அந்த எகிப்தின் வீட்டை ஆசீர்வதித்தார். வீட்டிலும் வெளியிலும் அவனுக்கு உண்டானவைகள் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருந்துச்சாம். கர்த்தர் உங்களுக்கு துணையா இருக்கும்போது நீங்க மற்றவங்களுக்கு ஆசீர்வாதமா கர்த்தர் இந்த வருஷம் உங்களை மாற்ற போகிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அவனையும் வீட்டிலையும் வெளியிலையும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றிலும், போத்திபாருக்குரிய எல்லாவற்றிலையும் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அவன் மீது இருந்தது என்று போடப்பட்டிருக்கிறார். அப்படின்னா என்னது? என்னால இந்த வருஷம் பல பேர் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாய் மாறப்போகிறார்கள். உங்கள் நிமித்தம் கர்த்தருடைய ஆசீர்வாதம் அநேக தலை மீது வரப்போகிறது. ஆமென் சொல்லுங்க. உங்களுக்கு அந்த விருப்பம் இல்லையா? உங்களுக்கு அந்த ஆசை இல்லையா? என்னால பல பேர் ஆசீர்வதிக்கப்பட போறாங்க. என்னால அந்த குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட போகிறது. எனக்கு விரோதமா இருக்கிறவனை கூட கர்த்தர் இந்த வருஷம் ஆசீர்வதிக்க போகிறார். ஆமென் சொல்லுங்க. ஆமென். ஆமா. அடுத்தது பாருங்க, அடுத்த வசனம், அவன் தனக்கு உண்டானதை எல்லாம் யோசேப்பின் கையிலே ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்துல யாதொன்றையும் குறித்து விசாரியாதிருந்தான். எப்படியே மற்ற ஒன்னையும் குறித்து விசாரிக்கலை அப்படின்னா போத்திபார் வந்து யோசேப்பை முழுசா நம்புனான். ஒன்னத்தையும் பரவாயில்லப்பா நான் உன்னை நம்புறேன். கர்த்தர் நம்ம கூட துணையா இருந்தார்னா நம்மளை நம்புகிறவர்கள் இந்த உலகத்தில் எழும்புவார்கள். கேள்வியே வராது, சந்தேகமே வராது. நம்மளை குறித்த சந்தேகம் இந்த வருஷம் இருக்காது. அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை பேருக்கு இந்த ஆசீர்வாதம்லாம் வேணும்? இந்த மாதிரி கர்த்தர் எனக்கு துணையா இருக்கும்போது ஆமென்னு சொல்லுங்க. முத ஆசீர்வாதம் என்ன சொல்லுங்க டக்குன்னு? காரிய சித்தி. அப்படின்னா என்ன? எந்த வேலை எடுத்தாலும் இந்த வருஷம் ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தரப்போகிறார். எந்த வேலை எதை எடுத்தாலும் தோல்விங்கிறதே இருக்க போறதில்லை. கைத்தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. ஸ்தோத்திரம். இந்த 4ஆம் வசனத்துல பாருங்களேன், எனக்கு திடீர்னு அதையும் சொல்லணும்னு தோணுது. யோசேப்பினிடத்துல தயவு வைத்து, என்னது தயவு? இந்த ஃபேவர்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா? அது நமக்கு எப்பயுமே வேணும். ஃபேவர் இல்லைன்னா, நான் அடிக்கடி சொல்கிறேன், ஞாயிற்றுக்கிழமையும் சொன்னேன், இயேசு கிறிஸ்து தேவ கிருபையிலையும் மனுஷ தயவிலையும் ஞானத்திலும் வளர்த்தியிலும் அதிக அதிகமாய் வளர்ந்தார். இந்த ஃபேவர்னு ஒன்று இருக்குது பாருங்க, அது நமக்கு வேணும். மனுஷருக்கு முன்னாடி போனோம் நின்ன உடனே ஒரு ஃபேவர் அப்படின்னு வேணும் பாருங்க, அது கர்த்தர் நமக்கு தரணும். அல்லேலூயா சொல்லுங்களேன். இந்த வருஷம் கர்த்தர் நமக்கு துணையாக இருப்பாரானா எல்லாத்துலேயும் ஃபேவர். மனுஷ கண்களிலே கர்த்தர் தயவை உண்டாக்குவா. அல்லேலூயா சொல்லுங்க. எஸ்தருக்கு எப்படி அவள் புசியாமல் குடியாமல் தேவ சமூகத்தில் விழுந்து கிடந்து ராஜாவின் சமூகத்தில் செத்தாலும் சாகிறேன் என்று உள்ள நுழைஞ்ச போது ஒரு ஃபேவர் வந்ததோ, அவர் ஏகாய் நியமித்த காரியத்தை மாத்திர எடுத்து வைத்து கொண்டு திரும்ப அவள் உள்ளே போன போது அத்தனை கன்னிகைகளுக்கு மத்தியில் எஸ்தர் கண்களில் மாத்திரம், எஸ்தருக்கு மாத்திரம் ராஜாவின் கண்களில் ஒரு தயவு ஃபேவர் வந்தது உண்மை. எப்படியோ அதே போல கர்த்தர் என் கூட துணையா இருக்கும்போது எனக்கு இன்னைக்கு அதிகாரிகள் கண்களில், ராஜாக்கள் கண்களில், அரசாங்கத்தின் கண்களில், உயர் உயர் ஸ்தலத்தில் இருக்கிறவருடைய கண்களில் தயவு தயவு உண்டாகும். அல்லேலூயா. இயேசு வந்து ஒரு இடத்துல வந்து ஒரு ஓமையை சொல்லுகிறார். ஒருத்தன் வந்து எஜமான ஏமாத்திட்டார். என்ன ஏமாத்திட்டார்? உடனே அவர் வந்து உன்னை வந்து ஃபயர் பண்ணுறேன்டா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அவர் என்ன செஞ்சார்? நேராக அவன் வந்து நல்லதாக செஞ்சான். அவனுக்கு கீழே கடன்பட்டவனுக்கு போய் எத்தனை 180 எழுதி கொடுத்தானா? ஏன் 80 50 எழுதி கொடுத்தானா? குறைச்சி குறைச்சி எழுதி கொடுத்தான். உடனே இயேசு சொன்னார், நீ உண்மை உத்தமமான ஒரு ஊழியக்காரனாக இருக்கிற, நீ வந்து இவ்வளவு ஞானமாக நடந்து செஞ்சதுனால நான் உனக்கு ஃபேவர் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவனை விடுவித்தான் என்று வேதம் சொல்லுகிறது. கரெக்டு தானே?
இந்த உலக பிரகாரமான இந்த ஞானத்தை வச்சே நீ இந்த காரியத்தை செய்வாயானால் நான் உனக்கு ஃபேவர் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொல்கிறேன், இந்த வருஷம் கர்த்தர் நம்ம செய்கிற எல்லா வேலையிலையும், வேலையில், பிஸ்னஸில், குடும்ப காரியத்தில், பிள்ளைகள் காரியத்தில், ஒரு சீட்டு, ஒரு ஹையர் ஸ்டடீஸுக்கு, ஒரு பேங்க்குக்கு போய் நின்னா, ஒரு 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 காரியத்தில் பெர்மிஷன் வாங்கணும்னா, எந்த இடத்துலையும் நமக்கு ஃபேவர் தேவை வேண்டியிருக்கு. இல்லைன்னா ஒரு ரெக்கமெண்டேஷன் தேவை வேண்டியிருக்கு. யாரையாவது சொன்னால் தான் சடனே சில காரியங்கள்லாம் நடக்குது. ஆனால் அதுவே இல்லாத அளவுக்கு கர்த்தர் நமக்கு இந்த வருஷம் துணையாக இருந்தார்னா இந்த ஃபேவரை கர்த்தர் உண்டாக்குவாராக. ஃபேவர், நீங்க எங்க போனாலும் இந்த வருஷம் ஒரு ஃபேவரை கர்த்தர் தருவா. கர்த்தர் ஒரு ஜெயத்தை தருவா. கர்த்தர் உங்களை சாட்சியாய் வைக்க போகிறா. உங்கள் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ண போகிறா. உங்களுக்கு பெரிய பொறுப்புகளை கர்த்தர் தர போகிறா. கர்த்தர் உங்க கூட இருக்கிறத ஜனங்கள் நம்ப போகிறார்கள். நம்பிக்கைக்குரியவர்களாய் கர்த்தர் உங்களை மாற்ற போகிறா. கர்த்தர் உங்களுக்கு துணையாய் இருக்கும் போது தேவ மகிமை உங்கள் மூலியமாய் வெளிப்படுகிறதை நீங்கள் காண்பீர்கள். அல்லேலூயா. இப்ப இவ்வளவும் எழுதப்பட்டிருக்கு. ஆனா யோசேப்பு அவன் கூட இருக்கிறத பத்தி, ஆண்டவர் அவன் கூட இருந்ததுனால அவன் எப்படி அவனை பத்தி சொல்றான் பாருங்க. அதுக்கு அடுத்த வசனத்திலிருந்து நீங்க வேதத்தை பார்க்க முடியும். இது உங்களுக்கு தெரிந்த சம்பவம் தான். போத்திபாரின் மனைவி. இன்னொரு வசனம், இன்னொன்னு சொல்றேனே, இந்த 6ஆம் வசனத்தின் கடைசி வார்த்தையை போடுங்க. இங்க பாருங்களேன், இது தேவையே இல்லாம ஒரு வார்த்தை வருது. கர்த்தர் யோசேப்போட கூட இருந்தார், காரிய சித்தி உள்ளவனா இருந்தான், யாதொன்னு குறித்து விசாரிக்கலை, ஒப்புவித்தான், பொறுப்பு இருந்தது, ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்தது, ஜெயம் இருந்தது, எல்லாம் தயவு இருந்துச்சு. சம்பந்தமே இல்லாமல் யோசேப்பு அழகு ரூபம் சௌந்தரியமும் உள்ளவர் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் இப்படி நினைக்கிறேன், கர்த்தர் துணையாக இருந்தா நம்மளை அழகாக்கிடுவார். உங்ககிட்ட போய் சொன்னேன் பாரு, நோ பியூட்டி பார்லர், தோத்திரம், நோ ஃபேஷியல், நோ ப்ளீச்சிங். இவருங்க இதெல்லாம் லைட்டு போட்டு நான் வந்து கொஞ்சம் கலராக இருக்கேன். ஆனால் இது இல்லாமையே கர்த்தர் நம்மளை கலராக ஆக்கிடுவார். கர்த்தர் இவ்வளவும் கர்த்தர் கூட இருந்தார், யோசேப்போட இருந்தார்னு இவ்வளோ காரியம் போட்டுட்டு இடையில ஏன் ஆண்டவர் இது சம்மந்தமே இல்லாமல் யோசேப்பு அழகான ரூபமும் சௌந்தரிய முகமும் உள்ளவனாக இருந்தான் அப்படின்னு போட்டிருக்குன்னா, கர்த்தர் கூட இருந்தாலே அவருடைய முகப்பிரகாசத்தை நம்ம மேல வச்சிருவார். யோசேப்பே அவனுக்கு 8ஆம் வசனத்தில் பாருங்களேன், அவனோ தன் எஜமானுடைய மனைவியின் சொல்லுக்கு இணங்காமல் அவளை நோக்கி, இதோ நீ வீட்டிலே என்னிடத்தில் இருக்கவைகள் யாதொன்றை குறித்தும் என் ஆண்டவன் விசாரியாமல் தமக்கு உண்டான எல்லாவற்றையும் என் கையிலே ஒப்புவித்திருக்கிறார். இந்த வீட்டில் என்னிலும் பெரியவர் இல்லை. நீர் அவருடைய மனைவியாயிருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவும் இல்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி என்றார். நாளுக்கு நாள் அவள் பேசிக்கொண்டே இருந்தாள். 11ஆம் வசனம் சொல்கிறது, அவன் 12 வஸ்திரத்தை பற்றி பிடித்து என்னோட பாவம் பண்ணு என்றாள். அவனோ தன் வஸ்திரத்தை அவள் கையில விட்டு விட்டு வெளியே ஓடி போனான். கர்த்தர் கூட இவ்வளவு இருக்கிறார்னா கூட இருக்கிறதற்கு நான் அடிக்கடி அன்னைக்கு ஒரு வசனம் சொன்னேன், உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணையாய் இருப்பார்னு போட்டிருக்கு. இல்லை, உத்தமனுக்கு யாருக்கு? உத்தமனுக்கு தான் கர்த்தர் துணையாக இருப்பார். நம்ம கூட ஆண்டவர் இருந்து ஜெயம் கொடுக்கணுமா? கர்த்தர் நம்ம கூட இருந்து காரியத்தை வாய்க்க பண்ணணுமா? கர்த்தர் நம்ம கூட இருந்து எல்லா பொறுப்புகளை தரணுமா? தயவை உண்டாக்கணுமா? கர்த்தர் நமக்கு துணையா இருந்து ஜெயம் தரணுமா? கர்த்தர் நமக்கு துணையா இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் செய்யணுமா? ஒப்புவிக்கணுமா? நம்மளை நம்பணுமா? அதுக்கு எல்லாவற்றுக்கும் மேலே ஒன்று இருக்கு, எல்லாவற்றுக்கும் மேலே ஒன்று இருக்கு. கர்த்தர் என்னை பார்க்கிறாருங்கிற ஒரு பெரிய காரியம் இருக்கு. ஏசப்பா என்னை பார்க்கிறார், என் அந்தரங்கத்தை பார்க்கிறார், என் வெளியரங்கத்தை பார்க்கிறார், என்னுடைய உட்காருதலை பார்க்கிறார், என்னுடைய எழுந்திருக்கிறத பார்க்கிறார், என்னுடைய பேச்சை பார்க்கிறார், என்னுடைய நடக்க பார்க்கிறார். எனக்கு எல்லாம் ஒப்புவிக்கப்பட்டிருந்தாலும் என்னை விட இந்த வீட்டில் எவனும் பெரியவன் இல்லை, நான் தான் எல்லாத்துக்கும் ஆளுநர். அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் 1 கொரிந்தியர் 9ஆம் அதிகாரத்தினுடைய 12ஆம் வசனத்தில் சொல்லுகிறார், எப்பா நான் எல்லா அதிகாரத்துக்கு உட்பட்டவனாய் இருந்த போதிலும் சுவிசேஷத்திற்கு யாதொரு தடை வராதபடிக்கு எல்லா பாடுகளையும் படுறேன். ஏன்னா தடை வரக்கூடாதுங்கிறதுக்காக, இடரல் வரக்கூடாது என்பதற்காக, என் நிமித்தம் யாருக்கும் எது நடந்துடக்கூடாது, நான் தேவநாமத்துக்கு இடரலா இருக்கக்கூடாது, நான் தூஷணமா நடந்துடக்கூடாது, ஏன்னா கர்த்தர் என் கூட இருக்கிறார். சுவிசேஷத்தின் நிமித்தம் பாடுபடுறதுக்கு நான் ஒப்பு கொடுக்கிறேன். சுவிசேஷம் தடைப்படக்கூடாது, எந்த காரியத்திலும் தடை வரக்கூடாது. அல்லேலூயா சொல்லுங்க.
ஒனேசிமுக்காக பிலமோனுக்கு நிருபம் எழுதும்போது பவுல் சொல்றாரு, பிலமோன் யாருன்னா பவுலுடைய சீஷன், பவுல் மூலியமாக ரட்சிக்கப்பட்டவன், நல்ல ஒரு தேசத்தில் வாழ்ந்தவர், நல்ல ஒரு சம்பாத்தியம், நல்ல ஒரு பொசிஷனில் இருக்கிற மேன், நல்ல ப்ராஸ்பரிட்டியான வாழ்கிற ஒரு மனுஷன், நல்ல ஒரு பணக்காரன், நல்ல ஒரு அதிகாரி. ஆனால் அவனுக்கு எழுதும் போதே, பிலமோனுக்கு எழுதும் போதே, எப்பா ஒனேசிமு, நான் வந்து நீ என் மூலியமாக தான் ரட்சிக்கப்பட்ட, என் மூலியமாக தான் நீ கர்த்தருக்குள்ள வந்த, என் மூலியமாக தான் நீ ஆசீர்வதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற, என் மூலியமாக தான் நீ நடத்தப்பட்டு கொண்டிருக்கிற. ஆனால் இது எல்லாமே இருந்தாலும் நான் உன்னை வந்து கம்பல் பண்ணவோ உனக்கு ஆர்டர் பண்ணவோ எனக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு, ஆனாலும் நான் அதை செய்ய மாட்டேன். ஏன் தெரியுமா? அதை செய்யாமல் ஒனேசிமுக்காக உன்னிடத்துல நான் மன்றாடுகிறேன், ஒனேசிமுக்காக நான் உன்னிடத்துல பரிந்து பேசுகிறேன். அவன் யாதொரு கடன் பட்டிருந்தால் அதை என் கணக்கில் வச்சுக்கோ, நான் திரும்பி வரும்போது நான் உனக்கு செலுத்துறேன்னு சொல்லி பிலமோனுக்கு ஒனேசிமுக்காக மன்றாடுகிறார் என்று போடப்பட்டிருக்கிறார். நான் உங்களுக்கு ஒன்று சொல்றேன், கர்த்தர் நமக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்திருந்தாலும், எல்லா அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களாக இருந்தாலும், ஆமே எல்லாம் எனக்கு தான் இருக்கு, நான் என்னன்னாலும் செய்வேன், அனுபவி ராஜா அனுபவின்னு இருப்பேன் இல்லாம கர்த்தர் எனக்கு துணையா இருக்கிறார், என் கூட இருக்கிறார்னா இந்த உலகத்துக்கும் மனுஷனுக்கும் குடும்பத்துக்கும் கணவனுக்கும் மனைவிக்கும் பிள்ளைகளுக்கும் சபைக்கும் ஊழியர்களுக்கும் விசுவாசிகளுக்கும் தேசத்துக்கும் முன்பாக நான் உண்மை உத்தமமா இருப்பேன், உண்மையா பர்ஃபெக்டா இருப்பேன், இடையூறு இல்லாம இருப்பேன், தடை வராதபடி பார்ப்பேன், யாருக்கும் நான் வந்து இடரல் அடையாதபடி நான் ஜீவிக்க என்னை ஒப்பு கொடுப்பேன். இது இருந்துட்டுன்னா உங்களுக்கு ஜெயந்தான். இது இருந்துட்டுனா காரியம் வாய்க்கும். இது இருந்துச்சுன்னா ரெஸ்பான்சிபிலிட்டி தான். இது இருந்துச்சுன்னா உங்கள் கூட இருக்கிறத மற்றவங்க நம்புவாங்க. எதுனாலும் உங்களை நம்புவாங்க. உங்கள் புருஷன் உங்களை நம்புவாங்க, மனைவி உங்களை நம்புவாங்க, பிள்ளைகள் உங்களை நம்புவாங்க, சபை உங்களை நம்பும், தேசம் உங்களை நம்பும், தயவு உங்களுக்கு உண்டாகும். கர்த்தர் என் கூட இருக்கணும். அவர் இருக்கிறதுக்கு நான் என்ன செய்யணும்? கர்த்தர் பார்க்குறாருன்னு மட்டும் இருந்துருவோம். ஏசப்பா என்னை பார்த்துட்டே இருக்கிறார். கர்த்தர் என்ன பார்க்கிறாருங்கிற எண்ணம் மட்டும் தேவ பிள்ளைகளுக்கு இருந்துட்டா அவர் நம்ம கூட தான் இருப்பார், வேற எங்கேயும் போக மாட்டார். ஏசப்பா பார்க்குறார், ஏசப்பா என் கூட இருக்கிறார். நடக்கும்போது, உட்காரும்போது, பேசும்போது, சாப்பிடும்போது, எல்லா இடத்தையும் என்ன எல்லா அந்தரங்கத்தையும் அறிந்திருக்கிறார். அவருக்கு மறைவாய் ஒன்றும் இல்லை. அவருக்கு முன்பாக வெட்ட வெளிச்சமும் பட்ட பகலை போல நிர்வாணமாக இருக்கிறது. ஆண்டவரே, என்ன நீங்கள் பார்க்குறீங்கிறங்க ஒரு பயம் மட்டும் எப்போது நமக்கு இருக்கட்டும், சபைக்கும் நம்ம பிள்ளைகளுக்கும் எப்போது இருக்கட்டும். ஹல்லேலூயா. எழும்புவோம், எழும்புவோம். கர்த்தர் என் கூட இருக்கிறார். நல்ல பிதாவே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த குடும்ப ஆசீர்வாத கொடுகைக்காய் ஸ்தோத்திரம். நானும் என் வீட்டாருமோ வென்றால் கர்த்தரையே சேவிப்போம் என்ற வார்த்தையின்படி குடும்பங்கள் ஆசீர்வதிக்கப்பட எங்கள் கூட நீங்கள் துணையாக இருக்க, எங்கள் எல்லா காரியத்திலும் ஆசீர்வாதம் இருக்க, யோசேப்போடே நீங்கள் கூட இருந்தீங்க. அவன் செய்த எல்லா நன்மைகள், அவனுக்கு நீங்கள் பாராட்டின கிருபைகள், தயவுகளுக்காய் ஸ்தோத்திரம். நீங்கள் கூட இருந்ததுனால இடராமல், யாருக்கு இடரல் இல்லாமல் தடை வராதபடி ஜீவித்த யோசேப்பை போல இந்த உத்தமத்தை எங்கள் வாழ்க்கையில தாரும். அந்த பிள்ளைகள் குடும்பங்களோடு நீங்கள் துணையாருங்க. இயேசுவின் நாமத்தில் இந்த வாரம் முழுவதும் உடைய கரம் கூடர்ந்து வழி நடத்தி பாதுகாக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்லருமை பிதாவே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.